அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. வீட்டில் சந்தோஷம் மற்றும் செல்வம் நிலைக்க வீட்டில் வைத்திருக்க கூடாதவைகள் என்னென்ன, எங்கே வைக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்னதான் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதற்கான பலன் வந்து எங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை அப்படின்னு ஒரு சிலர் வந்து வீட்டில் சந்தோஷம் அப்படின்னு இருக்கிறதே இல்லைன்னு ஒரு சிலர். அப்படின்னா நீங்கள் வீட்டில் வைத்திருக்க கூடாதவைகள் சிலவற்றை என்ன, எப்படி, எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாம். துளசி செடி ஒரு புனிதமான செடி அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்கிறோம். ஆனால் இது வீட்டில் வந்து நம்மளுக்கு அமைதியையும் செல்வத்தையும் ஈர்க்கும் செடி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியறதில்லை, பெரும்பாலும் தெரியறதில்லை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த துளசி செடி வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னா வீட்டின் தெற்கு மூலையில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக அந்த வீட்டில் நிறைய ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்றது அதிகமாக இருக்கும். மிகுந்த கஷ்டம், எதனா கஷ்டம் மேலே கஷ்டம் ஏதாச்சும் ஒன்று வந்துனே இருக்குது சிஸ்டர் அப்படின்னு கூட ஏதாச்சும் சொல்கிறாங்க, நிறைய செலவாயிடுது அப்படின்னு. ஆகவே நீங்கள் அந்த தெற்கு மூலையில் வைக்காமல் கிழக்கு மூலையிலோ இல்லை வடக்கு மூலையிலோ வடக்கு பார்த்தோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். அது ஆரோக்கியத்தை நம்மளுக்கு கொண்டு தரும், செல்வ செழிப்பு நம்மளுக்கு ஏற்படும், நல்ல பணவரவு, வீண் விரயங்கள் சொல்லக்கூடிய ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்றது கம்மியாக ஆகுது. ஏன்னா நம்ம வீட்டின் நுழைய சொல்ல முதல்ல வந்து நமக்கு துளசி செடி வச்சு பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு வீட்டில் நல்லா கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இரண்டாவதாக வந்து நம்ம ஸ்லிப்பர் எல்லாம் எடுத்து வைப்போம், காலணி அலமாரின்னு கூட சொல்லுவோம் இல்லைங்களா. வீட்டின் உள்ளே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வீட்டில் உள்ளே தான் இருக்குது, நாங்கள் ஒரு மாதிரி பாக்ஸ் மாதிரி வச்சிட்ருக்கோம், அப்படி உள்ளவே வச்சிட்ருக்கோன்னா அதை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு டோர் மாதிரியோ ஒரு துணி போட்டோ மூடி வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்கு வரும். ஆனால் திறந்தே வைந்திக்க அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்கு ஈஸியாக வரும். அதனால் வந்து அதை வீட்டின் வெளியே வைக்கிறது அப்படின்றது பெஸ்ட்டு. அது வந்து என்ன ஆகுது நம்மளுக்குன்னா வீட்டினுள் நல்ல சக்தியை வந்து நுழைய விடாமல் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பாருங்கள், ஒரு 10 டேஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், வெளியே வச்சு பாருங்கள், உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். அதுக்கப்புறமா வீட்டில் நம்ம பால் பாத்திரம், பால் காய்ச்சி வைக்கிறோமோ இல்லை பால் எடுத்து வைக்கிறோமோன்னா ஒரு க்ளோஸ் பண்ணி ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கிறது பெஸ்ட்டு. ஏன் இது சொல்கிறேன் அப்படின்னா, பால் அதுக்கப்புறம் கல்லுப்பு வீட்டில் நம்ம வச்சுருந்தோம்னா க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும், மூடி போட்டு வைக்கணும். அது வந்து நம்மளுக்கு இந்த பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி இதெல்லாம் ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து பாலையும் கல்லுப்பையும் திறந்து வைக்காதுங்க, மூடியே வந்து மூடி போட்டு வைங்க. நாலாவதாக வந்து இந்த டஸ்ட்பின் அப்படின்னு சொல்லலாம், நம்ம குப்பைங்கள்லாம் எடுத்து போடுற இடம். இல்லை வீடு க்ளீன் பண்ணிவிட்டு நான் இந்த ரூம் க்ளீன் பண்ணுறேன், அங்கே கூச்சி வைக்கிறது, அந்த ரூம் க்ளீன் பண்ணுறோம் கூச்சி, அது தப்பு. உடனே அதை அந்த குப்பையை எடுத்து வெளியே அப்புறப்படுத்துறது அப்படின்றது பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா குப்பை மற்றும் தேவையில்லாத பொருட்கள் வந்து ஒரு மூலையில் நீங்கள் குவித்து வைக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா அதை உடனே வெளியே போடுங்க. இதுதான் வந்து நான் சொல்கிறது.
வெளியே வைக்கிறது டஸ்ட்பின் வெளியே தான் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பூஜை அறையில் பூஜை செய்கிறோம். இன்றைக்கி காய்ந்த பூ இன்றைக்கி காய்ஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு எல்லாருக்கும் பக்கத்துலேயே அங்கேயே போட்டுற பழக்கம் இருக்குது. அதுவும் வந்து நம்மளுக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து நம்மளுக்கு வீட்டில் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. காய்ந்த பூக்களை உடனே வந்து எடுத்து வெளியே அப்புறப்படுத்திடணும். வீட்டில் நீங்கள் செடிகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பாட்டில் கூட வச்சுருக்கீங்கன்னா அந்த மண் கொஞ்சமாக எடுத்துருங்க. நோண்டி எடுத்துட்டு இந்த காய்ந்த பூக்கள்லாம் போட்டு மேலே மூடி வச்சுட்டிங்களா உங்களுக்கு அது உரமாகவும் பயன்படும். இது போன்ற தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு போல் உங்களுக்கு நிறைய பயனுள்ள பதிவுகளும் நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு போட்டுனே வரேன். கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணி ஹாய் சொல்லுங்கள். Thank you.